ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு நம்ம சரியான நேரத்தில் சத்தான உணவுகளை சாப்பிடணுங்க. நம்ம உணவில் சேர்க்கிற பொருள் வந்து சுவைக்காக மட்டும் இல்லாமல் நம்ம உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கணும். அந்த அளவுக்கு உள்ளதாக தான் பார்த்து நம்ம சாப்பிடணும். நம்ம உணவு சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா சுவைக்காகவும் மனதிற்காகவும் மனம் நல்ல சுமல் வரணும்ல, அதுக்காகவும் நிறைய பொருட்களை வந்து நம்ம சேர்ப்போம். ஆனால் அது நம்ம உடல் நலத்துக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு தெரியாது. நல்ல சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருந்தால் போதும் அப்படின்னு தான் வந்து நம்ம நினைக்கிறோம். நம்ம உடல் நலத்திற்கு அது ஆரோக்கியமா அப்படின்னு நினைக்கவே மாட்டேங்கிறோம். அப்படி நல்ல சுவையாகவும் நல்ல மணமாகவும் அதே நேரத்தில் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாங்க இந்த பூண்டு. பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய உணவுலையும் மருந்துகளிலும் வந்து முக்கியமான இடம் அப்படின்னா இந்த பூண்டுக்கு உண்டு தாங்க. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டோட பயன்கள் முக்கியமான ஒன்றுங்க. இந்த பூண்டில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. அப்படி இந்த மருத்துவ குணங்கள் அந்த பூண்டில் என்ன இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். பூண்டில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், சோடியம், மக்னீசியம், அப்புறம் வந்து நார்ச்சத்து, vitamin B6, vitamin A, vitamin C, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த பூண்டில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டி அலர்ஜி பண்புகளும் நிறையவே இருக்குது இந்த பூண்டில். பூண்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இதில் சொல்ல முடியாத நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. இந்த பூண்டில் கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய பண்புகளும் இருக்குது. குறிப்பாக இதில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் செல்களை வந்து உயிர்கொல்லி நோயான கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குது. இது நம்மளுடைய உடல் நலத்தை வந்து மேம்படுத்துங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. டெய்லியும் காலையில் ஒரு 3 பல் பூண்டு வந்து சாப்பிட்டாலே போதும். இப்படி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக எந்த ஒரு நோயுமே வந்து உங்களை எளிதில் தாக்காதவாறு உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த பூண்டில் அதிக அளவு வந்து நார்ச்சத்து இருக்குது. இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் அந்த மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க வைக்கும். அதனால் உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட நீர்ச்சத்து எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடுங்க. உடல் எடை வந்து அதிகமாக இருக்கிறவங்க டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்கள் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடல் எடை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பூண்டு பற்களை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு உடல் எடை குறையும்.
இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்குதுங்க. அப்புறம் மன அழுத்தம் இருக்கிறவங்க டெய்லியும் பூண்டு பற்கள் சாப்பிடும்போது நரம்புகளை பாதுகாத்து மனதிற்கு மன அமைதியை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், இதய நோய், மன அழுத்த நோய் போன்ற நோய்கள் இப்போல்லாம் வீட்டில் ஒருத்தருக்கு இருக்க தான் செய்யுதுங்க. ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இந்த பூண்டை சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள், அதாவது இயற்கையான இதில் உள்ள மூலக்கூறு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. ரத்த அழுத்தம் இருந்தாலே இதயம் சம்பந்தமான நோய்களும் இருக்கும். இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டு பற்களில் நிறையவே இருக்குங்க. உங்களுடைய ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோஸ், அப்புறம் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க நீங்கள் டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. இதயத்துக்கு போகிற ரத்த வாழ்வுகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். இதனால் இதயம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக செயல்படும். இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் உங்கள் உடலில் உள்ள கணையத்தோட செயல்பாட்டை அதிகரிக்க வைக்குங்க. அதனால் உங்கள் உடலுக்கு தேவையான இன்சுலின் உற்பத்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் நிறையவே இருக்குதுங்க. அடுத்து சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை காலையிலே வந்து சுட்டோ இல்லை அவிச்சோ பச்சையாக கூட வந்து நீங்கள் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. நீங்கள் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கூட வந்து ட்ரை பண்ணுங்கள். நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக டெய்லியும் வந்து பூண்டு பற்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அஜோன் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சரும வியாதிகளை வந்து போக்குங்க. அதாவது படர்தாமரை, சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அப்புறம் இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்துங்க. அதாவது சளி, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு, அதாவது சாதாரணமாக இருப்பாங்க, உடனே சளி, இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும். அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். அதனால் இந்த பூண்டு பற்களை சாப்பிடும்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த பூண்டு பற்களை சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு எளிதில் பார்த்தீங்கன்னா அந்த சளி, இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அப்புறம் மூச்சு குழாய்களில் அலர்ஜி இருந்தாலும் அடிக்கடி வந்து தும்மல், சளி, இருமல், மூச்சு திணறல், மூக்கில் வந்து தண்ணி வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களும் பூண்டு பற்களை வந்து பயன்படுத்துவது ரொம்பவே வந்து நல்லதுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமான உறுப்புகளை வந்து சிறப்பாக செயல்பட வைக்குங்க. பசியின்மை பிரச்சனை, அப்புறம் வயிறு மந்தமாக இருக்குது, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் பூண்டு பற்களை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதாவது இந்த பூண்டு பற்களில் வந்து பசி உணர்வை தூண்டக்கூடிய தன்மை வந்து இந்த பூண்டு பற்களுக்கு இருக்குது. ஸோ பசியின்மை பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்க, நீங்கள் பூண்டு பற்களை சுட்டோ இல்லைன்னா நீங்கள் சாப்பாட்டில், அதாவது குழம்புலையோ எதுலேயோ சேர்த்தோ வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு பசியின்மை பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த பூண்டை பார்த்தீங்கன்னா உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் செயல்படக்கூடியது. இது கேன்சரை வந்து வரவிடாமல் தடுக்கும். எல்லாருக்குமே வந்து கேன்சருங்கிறது வந்து தெரியும், எவ்வளோ பெரிய உயிர்கொல்லி நோய் அப்படிங்கிறது. அந்த செல்களை கூட வளர விடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் சிறுகுடல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரியெல்லாம் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் நிறையவே இருக்குது. பூண்டில் மருத்துவ தன்மைகள் அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணிலடங்காத மருத்துவ தன்மைகள் இதில் இருக்குதுங்க. இந்த பூண்டை சாப்பிட்றதுனால உடல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, எந்த ஒரு நோயுமே வந்து எளிதில் வந்து நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருக்கும். டெய்லி வந்து 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுமே வராதுங்க. உடல் வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா அவிச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சாப்பாட்டோட குழம்போட சேர்த்து வந்து நீங்கள் சாப்பிட்லாம். எந்த வகையில் வந்து நீங்கள் பூண்டை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு மருத்துவ குணங்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், பூண்டோட அருமை வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.